Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக் எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து காரில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா இது வந்து நம்ம பாரதியை தொந்தரவு பண்ண வேணாம்னு நினச்சா கடைசியில் வந்து கதவை தட்டி கேட்குற மாதிரி ஆகிடும் போலியே, குளிர் தாங்கலையே, சரி முதல்ல வந்து போர்வை கேட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து நினச்சிக்கிட்டு கா கார்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பாரதிக்கும் வந்து இதே மாதிரி ஆதி வந்து நமக்கு உள்ளேயே வந்து இவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்கே, ஆதிக்கு பேசாமல் போர்வை கொடுப்போமா, அப்படி போர்வை கொடுக்கலன்னா வந்து அவர் நமக்காக தானே பாதுகாப்புக்கு நம்ம வீட்டு வாசலில் இருக்கார், அப்படி இருக்கப்ப நம்ம உதவுறது தானே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு தூங்கிட்டு இருந்தவங்க எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு ஆதிக்கிட்ட வந்து போர்வை வந்து கொடுக்கறதுக்காக இந்த பக்கம் கரெக்டாக எந்திரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இதுக்கப்புறம் வந்து நம்மளால் தாங்க முடியாது, மொதல் வேலையாக கதவை தட்டி போய் வந்து பாரதி கிட்ட வந்து கேட்டுருவோம், வெக்கத்தை விட்டு போர்வை வேணும் குளிருது அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு கதவை தட்டலான்ட்டு வராங்க. இந்த பக்கம் திறக்கலான்ட்டு பார்க்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தா வேண்டாம் பாரதி தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரெண்டு பேரும் பக்க கதவு பக்கத்தில் இருக்காங்க. சரின்னு ஆதி இப்படி திரும்பி போகலான்னு பார்க்குறப்ப டக்குன்னு கதவை திறந்து பாரதி வந்து இந்தாங்க ஆதி உங்களுக்கு குளிரும் இல்லை போர்வை எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி வந்து கொடுக்குறாங்க. உண்மையே சொல்லணுன்னா பாரதி, நான் மனசில் நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே புரியுது. நான் உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதே சமயம் நீங்கள் பாருங்களேன், நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு எனக்காக எடுத்து கொடுக்குறீங்க. நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வந்து பூர்வ ஜென்மம் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கோ என்னமோ தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆதி வாங்கிட்டு போனதுக்கப்புறமா இந்த பக்கம் பாரதி வந்து வீட்டில் கரெக்டாக ரூமில் வந்து உட்காந்தோன்னே, இந்த ஜென்மத்திலே நீங்கள் தான் என் புருஷன் ஆதி, நீங்கள் நினைக்கிறது எனக்கு என்ன தெரியாமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து ஆதி வந்து டக்குன்னு வந்து கதவை திறந்துட்டு வீட்டுக்கு உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறமா பாரதி வந்து தூங்கிட்டு இருக்கப்ப பக்கத்தில் வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, என்னாச்சு பாரதி, என் மேலே கோவமா அப்படிங்கிற. பின்ன உங்கள் மேலே வந்து கோவப்படாமல் நான் என்ன செய்வேன், என்னை விட்டுட்டு எதுக்காக வந்து நீங்கள் போனீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஒரு சின்ன விஷயம் இதுக்காக வந்து என்கிட்ட கோச்சிக்கிட்டா என்ன ஆகுது, அதெல்லாம் முடியாது, மொதல் வேலையாக நீங்கள் கிளம்பி வந்து வெளியில் போங்க, எதுக்காக இப்போ மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து கோவமாக செல்லமாக திட்டிடுறாங்கன்னே சொல்லலாம். போய் திட்டினதுக்கப்புறமா மொட்டை மாடிக்கு போய் வந்து ஆதி வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். உங்கள் போர்வை வேணாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதி வந்து போர்வையை கொடுத்துட்டு போனதுனால இந்த பக்கம் மாடியில் இருக்காங்க. சரி நம்ம வேற ஆதிக்கிட்ட வந்து கோவப்பட்டு பேசிட்டோம், போய் முதல்ல வந்து சமாதானப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கரெக்டாக கிளம்பி பாரதி வந்து மாடிக்கு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பார்த்தா ஆதி வந்து கரெக்டாக பாரதியோட புடவையை எடுத்துக்கிட்டு போர்வை மாதிரி போத்திக்கிட்டு இந்த பக்கம் கோவமாக வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பாரதி வந்து பார்க்குறாங்க, இங்கேருந்து வந்து ஒரு புடவை வந்து வச்சுருந்தேனே அதை காணுமே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பாரதி வந்து தேடி பார்த்தா இந்த பக்கம் மாடிக்கு போய் பார்க்கலான்னு பார்க்குறாங்க. பார்த்தா தான் தெரியுது ஆதி வந்து பாரதியோட புடவையை எடுத்துகிட்டு இந்த பக்கம் குளிருதுன்ட்டு போத்திட்டு அப்படியே மாடியில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் ஓ இதான் விஷயமா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஆதி கிட்டக்க வந்து ஆதி எந்திரிங்க அப்படின்னு சொல்லி கிட்டக்க பக்கத்தில் உட்காந்துட்டு இந்த பக்கம் கூப்பிடுறாங்க.
ஆதி வந்து கண்டுக்காத மாதிரியே இந்த பக்கம் வந்து அப்படியே வந்து அசந்து தூங்கிட்டு இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆதி என் மேலே என்ன கோவமா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, பின்ன என்ன எதுக்காக இப்போ வந்தீங்க, அதான் என்னை வந்து வெளியில் வந்து போக சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் எப்போதும் போல், நீங்கள் அதுக்காக வந்து இப்படி இல்லாமல் வந்து பேசுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் என்கிட்ட வந்து வேணுன்ட்டே வந்து என்னை கிண்டல் பண்ணுறீங்க, எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சொன்னோன்னே, அந் அப்புறம் என் மேலே கோவம்னு சொல்லிவிட்டு என் புடவையை மட்டும் நீங்கள் எடுத்து போத்திக்கிட்டு இருக்கீங்களே, இது நியாயமா அப்படிங்கிறப்ப, என்ன பண்ணுறது, வழக்கமாக வந்து உன்னை வந்து கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து தூங்குவேன், இப்போ நீ பக்கத்தில் இல்லை இல்லை அதுக்காக தான் வந்து புடவையை வந்து போத்திக்கிட்டு தூங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அதான் நானே வந்துட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பாரதி வந்து ஆதி பக்கத்தில் வந்து அப்படியே வந்து படுத்து தூங்குறாங்கன்னே சொல்லலாம். அப்படியே புடவையை வந்து அவங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கினோன்னே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேட்குறாங்க. என் புருஷன் பக்கத்தில் நான் படுத்து தூங்குறேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ சொன்னதுக்கப்புறமா வந்து டக்குன்னு எந்திரிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா பாரதி இது எல்லாமே வந்து கனவு கண்டிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் எவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருக்குது இந்த கனவு, இந்த கனவு வந்து எப்போ தான் வந்து நினைவாகுமோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஆதியை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இந்த பக்கம் ஃபோனை திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி மித்ரா வந்து, என்ன ஆதி நீ வந்து வீட்டுக்கு கிளம்பி வரையா இல்லையா, நாளைக்கு வந்து பூஜை இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் தான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, எதுக்காக வந்து இத்தனை தடவை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு தடவை வந்து ஒரு விஷயத்த சொன்னால் அதோட விடணும், அதை விட்டுட்டு நீ சும்மா சும்மா என்னை வந்து இப்படி கேட்குறது வந்து என்னை சந்தேகப்படுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை இல்லை ஆதி நீ பொறுமையாக வா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மித்ரா கிட்ட வந்து சொன்னோன்னே புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து என்னடா இது ஆதி வந்து இப்போ எதுவுமே பேச முடிய மாட்டேங்குது, ஏதாவது பேசினா அவன் கோவப்பட்டு வந்து பாரதிக்காக நம்மக்கிட்ட வந்து சண்டை போடுறானே அப்படின்னு குழம்புறாங்க. அதோட முடியுது எபிசோடு.